Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ்க்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். பட் ஆனால் நான் எங்கன்றதை வந்து வீடியோ வந்து மிடில் வந்து நான் வந்து ரிவீல் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்க இடத்துக்கு வந்துட்டு பஸ் வந்து நைட் எங்களுக்கு நைன் ஓ கிளாக் கிளாம்பாக்கமில். பட் அதுக்கு முன்னாடி வந்துட்டு சந்தோஷ் ஃப்ரெண்டோடைய பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே இன்னைக்கு. சரி, ஃபஸ்ட்டு நம்ம பர்த்டே பார்ட்டி அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளம்பலான்னு சொல்லிட்டு நான் ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் கிளம்பி போரூர் போயிட்டேன். போரூர்லேருந்து நாங்கள் கிஃப்ட் வாங்கிக்கிட்டு அவர் ஃப்ரெண்டு வீட்டுக்கும் போயிட்டோம். போயிட்டு குழந்தைக்கு கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு கேக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு லைக் அங்கேயே நைட்டு டின்னரும் முடிச்சிட்டோம். அங்கேருந்து கிளாம்பாக்கம்க்கு வந்து கிளம்பியிருந்தோம். போகும்போதே செம்ம குளிர், மார்கழி மாதங்கிறதுனால. நாங்கள் இந்த பிளேஸ்க்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயராக வந்து பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் ஆனால் எங்களுக்கு வந்து கிளிக் ஆகலை. சரி ஓகே, நம்ம பிளான் பண்ணி பிளான் பண்ணி கிளம்புனா இது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஆன் ஸ்பாட்டில் பிளான் பண்ணிட்டு தான் நாங்கள் இந்த ஜேர்னி வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அப்படி நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்கு தான் போகிறோம். எந்த கோவிலுங்கிறத வந்து நான் வீடியோ மிடில் ரிவீல் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அகெயின் ஒரு வழியாக கிளாம்பாக்கம்ல பஸ் ஏறி ஏர்லி மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்ல நாங்கள் அந்த லொக்கேஷனில் வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து கோவிலுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் பஸ் கிடையாது. ஸோ நாங்கள் அங்கேருந்து ஒரு லோக்கல் பஸ் ஏறி தான் வந்து கோவில்கிட்ட போகிறோம். போகும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கோயிலேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடியே வந்து பஸ்ஸை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. உள்ளே வந்துட்டு பஸ் அலௌட் இல்லைன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்கலாம் வந்து சொன்னதுனால நிறைய போலீஸ் ப்ரொடெக்ஷன் எல்லாமும் இருந்தது. ஸோ பஸ்ஸை ஸ்டாப் பண்ணிட்டதுனால நாங்கள் அங்கேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் வந்து நடந்து தான் போனோம். என்னடா நீங்கள் கோவிலுக்கு சீக்கிரம் போகலான்னு பார்த்தா இவ்வளோ தூரம் நடக்க விட்டுறீங்களேன்னு இருந்துச்சு. நடந்து போகிறோம் நடந்து போகிறோம், எங்களுக்கு எங்களுக்கு அது முடியவே இல்லை. என்னடா இன்னும் கோவிலுக்கு வரல அப்படின்ற மாதிரி இருக்கும்போது கண்ணில் வந்து கோபுரம் பட்டுச்சு. அப்பாடா நம்ம கோவில்கிட்ட ரீச் ஆகிட்டோன்ற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு. சிக்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டீன் போல் நாங்கள் வந்து கோயில் கோபுரத்தை ரீச் ஆகிட்டோம். நாங்கள் எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரமில் இருக்க உத்தரகோசமங்கைக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அதுவும் ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு மரகத நடராஜரை பார்க்குறதுக்காகவே தான் நாங்கள் கிளம்பி வந்திருக்கோம். ஆறு மணிக்கெல்லாமே லைக் அங்கே அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. லைக் எப்படியாவது சாமியை நம்ம சீக்கிரம் பார்த்துடணும்னு சொல்லிட்டு நாங்கள் வேக வேகமாக நடந்து உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். அப்போ தான் தோணுச்சு லைக் நம்ம நைட்டே வந்திருக்கலாம் போலன்ற மாதிரி. Because அங்கே சைடில் வந்து நிறைய பேர் வந்து இந்த பரதநாட்டியம் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. நைட்டு வந்து அங்கே நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் போயிருக்கோம் போல, ச்சே மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் இயர் நம்ம வந்து விட்டதை பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் சாமியை பக்கத்துக்கு க்யூராக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே அவ்வளோ கூட்டம் இருந்தாங்க. நான் அப்படியே ஸ்டன் ஆகிட்டேன். என்னடா இவ்வளோ காலைல இவ்வளோ கூட்டம் இருக்குது, இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலி நானும் சந்தோஷமே வந்து பயங்கரமான ஒரு சிவன் பக்தர்கள். இங்கே வரத்துக்கு முன்னாடி வந்துட்டு லைக் நாங்கள் நிறைய வந்து யூடியூப்பில் மற்ற இதில் எல்லாமே வந்து நாங்கள் சர்ச் பண்ணி பார்த்துருந்தோம். அது இல்லாமல் நாங்கள் அங்கே போன அப்பயுமே வந்து அங்கே நிறைய அந்த ஊர்க்காரங்களாமும் இருந்தாங்க. அவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்கும்போது எங்களுக்கு அவ்வளோ வியப்பாக இருந்துச்சு. இதுதான் உலகத்திலேயே முதல் சிவன் கோவில். அதாவது இங்கே தான் வந்து சிவன் அப்பா வந்து பார்வதி அம்மா பார்க்குற மாதிரி வந்து நடனம் ஆடி இருந்தாருன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த கோவில் ராமநாதபுரம்ல லொக்கேட் ஆயிருக்கு. திரு உத்தரகோச மங்கை மங்களநாத சுவாமி திருக்கோவில். உலகத்திலேயே பெரிய மரகத நடராஜர் சிலை வந்து இங்கே தான் இருக்குது. உலகத்தில் இருக்க எல்லா சித்தர்கள், முனிவர்கள், தேவர்கள் எல்லாருமே வந்து வழிபட்ட ஒரு கோவில் தான் இந்த கோவில். நாலு யுகங்கள் தோன்றதுக்கு முன்னாடியே இந்த கோவில் வந்து இங்கே இருந்திருக்கு. அது இல்லாமல் நவ கிரகங்கள்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த கோவில் வந்து உருவாகியிருக்கு. ஆயிரம் சிவனடியார்கள் வந்து ஒரே டைம்ல மோட்சம் பெற்று சரசர லிங்கங்கள் உருவான கோவில் தான் இந்த கோவில். தென்னாடுடைய சிவனே போற்றின்ற வாக்கியம் உருவாகிறதுக்கு காரணமானது இந்த கோவில் தான். திருவாரூரில் பிறந்தா முக்தின்னு சொல்லுவாங்க, திருவண்ணாமலையை நினைச்சாலே முக்தின்னு சொல்லுவாங்க, காசியில் பிறந்தா முக்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் உத்தரகோச மங்கையை மிதிச்சாலே வந்து முக்தி தாங்க. உத்தரகோச மங்கைக்கு வந்து நம்ம நினைச்சாலாம் வந்துட முடியாது, அவர் நினைச்சாதான் வர முடியும். இன்னொன்று, நம்ம முந்நூறு ஜென்ம புண்ணியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் உத்தரகோச மங்கைக்கு வந்து இவரை பார்க்க முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே மனம் உருகி சிவனப்பா கிட்ட என்ன கேட்டாலும் அவர் வந்து நமக்கு அதை பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா இதுதான் உலகத்தையே முதல் சிவன் கோவில். அதே மாதிரி இங்கே வரவங்க எல்லாருக்குமே சிவனப்பா வந்து தனியாக காட்சி அளிக்கிறதாகவும் அவங்களுக்கு தனியாக வந்து வழிகாட்டுறதாகவும் சொல்கிறாங்க. இங்கே பிரம்மாண்டமாக இருக்கிற மரகத நடராஜர் வந்துட்டு அஞ்சரை அடி உயரம். இந்த அஞ்சரை அடியில் இருக்கிற மரகத நடராஜரை வந்துட்டு ஒரே மரகத கல்லால் வந்து செஞ்சுருக்காங்க. இந்த மரகத நடராஜர் வந்து வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே வந்து சந்தன காப்போடு தான் இருப்பாராம். வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் வந்து மரகத மேனி தெரிகிற மாதிரி காட்சி கொடுப்பாருன்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு நாள் தான் இந்த ஆருத்ரா தரிசனம். நாங்கள் ஒரு வழியாக அவ்வளோ கூட்டத்தையும் தாண்டி மங்களநாத சுவாமி கிட்ட வந்துட்டோம். அங்கே நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்திருந்தாங்க. பட் என்ன, எனக்கு சுவாமியை பார்த்ததுக்கப்புறமா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே எடுக்க தோணல. எனக்கு அவரை பார்த்து சாமி கும்பிட்டா மட்டும் போதுங்கிற மாதிரி இருந்துச்சு. அவரை பார்த்துட்டு அந்த சன்னதியை சுற்றி இந்த பக்கம் வெளில வந்து பார்த்தா லெஃப்ட் சைடில் வந்து மரகத நடராஜர் வந்து போகிறதுக்கான சன்னதி போகிறதுக்கான ரூட் வந்து போட்டிருந்தது. பட் ஆனால் க்யூ வந்து எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ முடிஞ்சிச்சு. லைக் நாங்கள் கம்ப்ளீட்டாக பிளாங்க் ஆகிட்டோம். என்னடா இவ்வளோ கூட்டம் இருக்குது, நம்ம எப்படி மரகத நடராஜரை பார்க்க போகிறோம்னுட்டு. ஆல்மோஸ்ட் நாங்கள் மங்களநாத சுவாமி பார்த்துட்டு வரும்போதே வந்து ஒரு செவன் செவன் ஃபிஃப்டின் இருக்கும். எங்களுக்கு என்னென்னா சந்தன காப்பு போட்டுறக்கூடாது, நாங்கள் சுவாமி எப்படியாவது பார்த்துடணும், மரகத நடராஜராக அவரை பார்த்தணுன்றதை நாங்கள் ரொம்ப கான்ஷியஸாக இருந்தோம். கோவில் கூட நாங்கள் அப்புறம் சுற்றிக்கலாம், ஃபஸ்ட்டு சாமியை பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அங்கே எங்கே க்யூ இருக்குன்றதை பார்த்து எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல போய் நாங்கள் நின்றுட்டோம். க்யூ மூவ் ஆகும் மூவ் ஆகும்னு பார்க்குறோம், மூவே ஆகலை கொஞ்சம் கூட. நாங்கள் கம்ப்ளீட்டாக ட்ரெயின் ஆகிட்டேன். என்னடா இது சாமியை பார்த்துடணுமேன்றது மட்டும்தான் மனசுக்குள்ளே இருந்துச்சு. பட் ஸ்டில் நாங்கள் ஆறு மணிக்கு வந்தப்போ இருந்த கூட்டத்துக்கும் நாங்கள் மங்களநாத சுவாமி பார்த்துட்டு வெளில வரும்போது இந்த கூட்டத்துக்கும் வந்துட்டு பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். நாங்கள் உள்ளே போகும்போது நாங்கள் பார்த்தது வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் நாங்கள் பார்த்துருப்போம். பட் நாங்கள் சுவாமியை பார்த்துட்டு வெளில வந்து இந்த பக்கம் பார்க்கும்போது இங்கே அவ்வளோ பேர் நின்றுட்டு இருந்தாங்க. பட் ஆனால் நிறைய பேர் வந்து மங்களநாத சுவாமி பார்க்காம ஃபஸ்ட்டு நடராஜரை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த பக்கம் வந்து சுவாமியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அங்கே தான் போயிருந்தாங்க. நாங்கள் தான் வந்து அப்படி போகிறதுக்கு தெரியாமல் ஃபஸ்ட்டு போய் மங்களநாத சுவாமியை பார்க்கறதுக்காக நின்றுட்டோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கூட்டம் அங்கே நின்றுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. க்யூ எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு லிட்டரலாக எங்களுக்கு தெரியவே இல்லை. சுற்றி சுற்றி நாங்கள் கோயிலை சுற்றி நடந்து ஒரு வழியாக க்யூவை கண்டுபிடிச்சி போய் நின்றுட்டோம்.
அங்கே நின்றுட்டு இருந்த எல்லா கூட்டமும் வந்து எப்படா க்யூ வந்து மூவ் ஆகுங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் சிரிக்கிறதா அழுகிறதானே தெரியல. ஒரு பக்கம் பசி மயக்கம், அவ்வளோ மார்னிங் வந்து இறங்கிட்டு நாங்கள் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே வந்துட்டதுனால சுற்றி சுற்றி அங்கே நிறைய பச்சை கிளிங்கெல்லாம் இருந்துச்சு. ஒரு பக்கம் ஒரு க்யூவில் நின்று நாங்கள் போயிட்டு இருக்கும்போது அங்கேருந்து கட் பண்ணி வேறு பக்கம் எங்களை விட்டாங்க. அதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் போல். நாங்கள் அந்த சைடு போகும்போது பார்த்தா அந்த இடத்துல தான் நந்தியப்பா இருந்துட்டு இருந்தார். பயங்கரமாக அவரை டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அவர்கிட்ட கொஞ்சம் ரெக்வஸ்ட் போட்டு கொஞ்சம் சீக்கிரமாக உள்ளே அனுப்புங்கன்னு நான் சொல்லி கேட்டுட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், லைக் அங்கே சன்னதியிலேருந்து நான் நிற்கிற இடத்துக்குமே வந்து ஒரு பத்தடி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அந்த அந்த டிஸ்டன்ஸ் மூவ் ஆகிறதுக்கு இந்த அவ்வளோ டைம் எடுத்துச்சு. கிட்ட போய் பார்த்தோன்னே செம ஷாக் எங்கள் ரெண்டு பேருக்குமே. சந்தன காப்பு போட்டுட்டு இருந்தாங்க நடராஜருக்கு. என்னடா இது, நம்ம இவரை பார்க்கறதுக்காக தானே அவ்வளோ தூரத்துலேருந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தோம், கடைசியில் மரகத நடராஜர் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே ரொம்ப கஷ்டமாக போச்சு. பட் இருந்தாலும் ஓகே, நம்ம சுவாமியை பார்த்துட்டோம், நம்ம நெக்ஸ்ட் டைம் எப்படியாவது வந்து சீக்கிரமாக வந்து மரகத நடராஜர் பார்க்கணுன்ற மாதிரி எங்களை நாங்களே வந்துட்டு கன்சோல் பண்ணிக்கிட்டோம். வீடியோவில் எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு தெரியல, நான் ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன். எங்களுக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு அவரை பார்த்த உடனே. அவர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு. எங்களை நாங்களே மறந்து ரொம்ப நேரம் ஐயோ அங்கே நிற்க விட மாட்டாங்களான்ற மாதிரி இருந்தது. ஒரு வழியாக அவரை பார்த்துட்டு நல்லா வேண்டிட்டு வந்து லைக் நாங்கள் அந்த சன்னதியிலேருந்து வெளில வந்துட்டோம். வெளியே வந்து பார்க்கும்போது கூட்டம் ஓரளவுக்கு கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளில வந்து கோவிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். கோயிலை சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது தான் மெயின் என்ட்ரன்ஸ் போயிட்டு நான் அந்த வீடியோஸ் எல்லாம் நான் கேப்சர் பண்ணியிருந்தேன். அதாவது மரகத நடராஜர் சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற அந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து தான் நான் அந்த வீடியோஸ்லாம் கேப்சர் பண்ணிட்டு இருந்தேன். அங்கேருந்து கொஞ்சம் போகும்போது தான் வந்து எனக்கு தெரிஞ்சது, அங்கேருந்து ஒரு மரம் வந்து மூவாயிரம் ஆண்டு பழமையான மரம். மரத்தோட அந்த மரத்தோட பேர் வந்து இலந்தை மரம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு அங்கே. அந்த மரத்துக்கு கீழே தான் சிவபெருமான் வந்துட்டு மாணிக்க வாசகருக்கு வந்து காட்சி கொடுத்தாருன்னு சொல்லி வரலாறு சொல்கிறதா அங்கே இருக்கிறவங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மரத்தை ஒட்டின மாதிரி தான் பக்கத்தில் வந்து சகசரலிங்கம் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த சன்னதிக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்க சிவனப்பாவையும் கும்பிட்டுட்டு வெளில வந்தோம். வெளில வந்து பார்க்கும்போது தான் குளம் இருந்துச்சு. இந்த குளத்துக்கு பேர் வந்து அக்னி தீர்த்தம்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய மீனுங்கெல்லாம் இருந்துச்சு. அங்கே இருந்தவங்கலாம் பொறி போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கே இருந்து ஒரு டூ ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டோம். வெளியில் வந்து அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அப்பாடா தப்பிச்சோங்கிற மாதிரி இருந்தது. லிட்ரலி வெளில வந்து ரோடு வரைக்கும் வளைஞ்சு வளைஞ்சு அவ்வளோ பேர் நின்றுட்டு இருந்தாங்க க்யூவில். சீக்கிரம் வந்ததுனால நாங்கள் சீக்கிரம் சாமியை பார்த்து வெளில வந்துட்டோம். அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு கடையில் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அடுத்த பிளான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நிறைய கோவில் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் எல்லாருக்கும் சிவனப்பாவை பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் ஓம் நம சிவாயன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாடா, பாய்.